ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க அந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது 31வது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவிலிருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி வகுப்பில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 31வது வகுப்பில் ஸ்பெஷலாக ஒரு சிஸ்டர் வந்து கிளாஸுக்கு வந்திருக்கிறாங்க. எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிளாஸ் படிக்கணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு 2 நாள் கிளாஸுக்கு வந்திருக்கீங்க. என்ன சிஸ்டர்?
ஆமாம், அது நான் 2 நாள் கிளாஸ், Crash course.
ஆமாம். அது இல்லாமல் அந்த ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி அவங்களே ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிருக்காங்க. போட்டிருக்கிற ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி அவங்க தைச்ச ப்ளவுஸ் தான். இப்போ அடுத்த கட்டிங் போக போகிறோம். அந்த ஃப்ரண்ட்டில் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஆம்கோல் குடஞ்சி எடுக்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் சேர்த்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஃப்ரண்ட் எந்த அளவுக்கு குடஞ்சி எடுக்கணுங்கிறது தெரியறதில்லை. என்ன சிஸ்டர்?
ஆமாம்
அதனால் அவங்களுக்கு உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக ஈஸியாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். சிஸ்டர், இப்போ நீங்கள் வந்து கிளாஸ் படிச்சீங்க இல்லையா, இந்த ப்ளவுஸ் நீங்கள் தான் தச்சு முடிச்சிருக்கீங்கல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது சொல்லுங்கள், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஆமாம். எனக்கு வந்து எஸ், என் பேர் வந்து உஷா தேவி. நான் மலேசியாவிலேருந்து வரேன். ஆக்சுவலி இதில் என்ன உண்மைன்னா, நான் ஒரு 6 வருஷமாக இவங்களை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் FBயில், ஃபேஸ்புக்கில். அப்போ அவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவங்களோட அந்த டீச்சிங்கில் ஒரு சின்சியாரிட்டி இருந்தது. அதாவது எல்லாமே ரொம்ப வெளிப்படையாக, இந்த காலத்தில் எல்லாமே மறைச்சி மறைச்சி ஒரு கோர்ஸ் எடுக்கும்போது கூட அதை நமக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன செய்தாருன்னா, எல்லாத்தையும் அந்த ஃபைன் டீட்டெயில்ஸ் கூட அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்தாரு. இது என்னோடய ஒரு ட்ரீமாக இருந்தது, இவங்கக்கிட்ட எப்படியாவது நான் கற்றுக்கணுன்னு. அதே மாதிரி இந்த வாட்டி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. 2 நாள் நான் அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டேன், எனக்கு ஒரு க்ரஷ் கோர்ஸ் சொல்லிக் கொடுக்குறீங்களா, தாராளமாக வாங்க நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு. அதே மாதிரி அவங்க சொல்லிக் கொடுத்து இன்றைக்கு நான் போட்டுக்கிற இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க சொல்லிக் கொடுத்தது நான் தைச்சது. அவ்வளோ ஃபிட்டிங்காக, அவ்வளோ வெரி கம்ஃபர்டபுள், ரொம்ப ஒரு ஃப்ரீ ஃபீல் இருக்குது. அந்த சாரி ப்ளவுஸ் போட்டால் பார்க்க டைட்டாக இருக்குது, பட் வெரி கம்ஃபர்டபுள்.
நீங்கள் போடுறது கிராஸ் கட்டிங்க, ஸ்ட்ரெயிட் கட்டிங்க?
Straight cutting தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
ம் ம்
அதுவே இவ்வளோ அழகாக வந்துருக்கு. ஸோ அதுக்கு நான் ரொம்ப thanks, உங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும்.
Thanks இல்லை, அதாவது உங்களுக்கு இருக்கிற திறமையை வந்து நான் வெளியே கொண்டு வந்திருக்கோம்.
ராணிக்கா thanks.
அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு தூண்டுகோள். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா வேலைகளுமே தெரியும், அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும். அது உங்களுக்கு அதிகம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக படிச்சுட்டாங்க.
எஸ்,
அவங்களே தான் மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கிறாங்க. கூட இருந்து நாங்கள் கைட் பண்ணோம். ஆனால் நாங்கள் எப்பயும் நார்மலாக தைக்கிறத விட அவங்க ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆமாம்,
ரொம்ப அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த முறை, அவங்க எனக்கு புரிகிற அளவுக்கு.
ம்
இப்போ சில விஷயத்தை எனக்கு புரியாதப்ப கூட அவங்க வந்து எனக்கு மறுபடியும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, எனக்கு புரியுதா இல்லையான்னு. அவங்க பாட்டுக்கு அந்த கிளாஸை ரன் பண்ணலை. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட பர்சனலாக நான் என்ன ரொம்ப ஹம்பலாக ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து இவங்கக்கிட்ட கற்றுக்கோங்க. Because எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஒரே நாளில் என்னால் இவ்வளோ அழகாக வந்து ஒரு ப்ளவுஸு, அதை ரிப்பீட்டுக்கு இன்னொரு ப்ளவுஸ் வேறு எனக்கு அவர், அதாவது அன்டில் நீங்கள் போகிற வரையும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக எல்லாம் தெரியணும். அந்த சின்ன சின்ன டீட்டெயில் கூட எனக்கு அவர் சொல்கிறாரு. நீங்களும் என்ன மாதிரி வந்து இவங்கக்கிட்ட கற்றுக்குங்க.
ம்
I don't think so anyone better than him.
Thank you, thank you. சரி, இப்போ வந்து சிஸ்டர் வந்து இன்றைக்கி கிளாஸில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரே நாளே கம்ப்ளீட் பண்ணி உண்மையிலே நான் எதிர்பார்த்ததை விட அவங்க ஃபிட்டிங் சூப்பராக தைச்சிருந்தாங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கும் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டாவது ப்ளவுஸ் ஒன்று அவங்களா கட்டிங் போட சொல்லியிருக்கிறேன். இது வந்து அவங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாரியாம், ஒரு கிஃப்ட் பண்ண சாரீ. அதனால் இதில் ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி நல்லா ஃபிட்டிங் சூப்பராக தைக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் இதையும் அவங்களே தைக்க போகிறாங்க. அதனால் கட்டிங் ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தோம். அதில் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த குடஞ்சி எடுக்கிறது எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எளிமையாக, அதாவது உங்களோட சார்பாக அவங்க கேட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப குறிக்கோள் இருக்கிறாங்க. அதாவது என்னோட ஆசை என்னவோ அதை அவங்க அப்படியே சொல்கிறாங்க. நான் வந்து நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பேன் இல்லையா, அது மாதிரி தான் அவங்களும். உண்மையிலே அவங்க ரொம்ப சூப்பரான கேரக்டர். எனக்கு இந்த மாதிரி ரொம்ப ரேர் பார்க்குறதே. அதாவது நம்ம கற்றுக்கிறத மற்றவங்களுக்கும் சேர்த்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்களை இது ஒரு 2 நாளில் நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட நான் பார்த்துட்டேன். அதாவது நல்ல விஷயங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இவங்களுக்கு டெய்லரிங் சொல்லி கொடுத்தது போக உங்ககிட்ட இருந்து நான் நல்ல நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்.
ஒரு நான் ஒரு ஃபேமிலியாகவே ஆகிட்டேன் அவங்க வீட்டில்.
சந்தோஷம்.
அவ்வளோ அழகான ஒரு பேரு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் ரொம்ப ஒரு நைஸ் கப்பல்.
ஆமாம், ஃபேமிலி.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு என்னை பொறுத்த இவரெல்லாம் நான் because ரொம்ப நாள் எனக்கு இது ஆசை, அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இவங்களுக்கு என்ன செய்தால் இவங்க மனசு சந்தோஷமாக இருக்குன்னு அந்த மாதிரி பார்த்து பார்த்து ரெண்டு பேருமே எனக்கு செய்கிறாங்க. அதை நீங்களும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸை மட்டும் கட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து பேக்கும் ஸ்லீவும் நம்ம எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு
இந்த ஃப்ரண்ட்டை கட் பண்ண போகிறேன். அதில் அந்த ஃப்ரண்ட் அந்த கழுத்தை சாரி ஹாம்கோல் ஸ்லீவ் வந்து வெட்டுறதை வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன், ஈஸியான முறையில்.
அந்த கர்ஃபு.
ரைட்டா? அதை நீங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க பக்கத்தில். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பேக் வச்சுருக்கோம் இல்லையா, பேக் வச்சுட்டு தான் ஃப்ரண்ட் எடுப்போம். அப்போது இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங்கிறதுனால ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறோம். ஏன்னா அந்த கப் ஷேப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதை ஃபஸ்ட்டு ஒரு லைன் போடுறேன். இப்போ நீங்கள் தான் படிச்சிட்டீங்க தானே?
ம்
ஆமாம் தானே?
ஆமாம்,
இது வந்து பேக்கோட ஃப்ரண்ட் வந்து half inch extra.
Half inch extra.
ரைட்டா? ஷோல்டர் அப்படியே மார்க் பண்ணுறோம்.
ஆம்கோல் வந்து இதை அப்படியே மார்க் பண்ணுறோம். ரைட்டா?
ம்.
அவ்வளோ. இது நெக்குக்காக. நெக்கு வந்து நம்ம 6 இன்ச். உங்களுக்கு எவ்வளோ நெக்கு? கொஞ்சம் லோ நெக் கேட்டிங்களா?
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டு 7 இருக்குது இப்போ.
7 இருக்கட்டுமா?
ம்.
7 inch front neck.
ம். இது நேற்று கொடுத்தது 8ல். ஓகே,
6.5 வச்சுருந்தோம்.
6.5. ஓகே, 7. ஓகே.
ஓகே தானா?
ம்.
ம், ரைட். இப்போது இந்த நெக்கு அப்படியே நான் ட்ராயிங் பண்ணுறேன். இது வந்து Front neck. இப்போது இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆம்கோல் குடஞ்சி எடுப்போம் இல்லையா, அது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஆமாம்.
அதுக்காக தான் இப்போது இந்த லைன் ஆம்கோல் இது போடுறோம் இல்லையா, இது வந்து நம்ம நார்மலாக போட்டுறோம்.
ம்.
இதுலேருந்து 1.25 இன்ச்சு எடுத்து தான் இந்த கர்வ் போடுறோம்.
பேக்கு. ஓகே.
ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஈஸியாக இருக்கிறதுக்கு இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு, அதாவது இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இந்த இருக்கு இல்லையா, இப்படி எடுத்துக்கணும்.
ஓகே.
1/2 இன்ச்சு வெளியில் கொண்டு வந்தோம், சாரி உள்ளே கொண்டு வந்துக்கிறோம்.
ம்.
உள்ளே கொண்டு வந்துட்டு இதுலேருந்து 1.25 இன்ச்சு வச்சுட்டு அந்த கர்வ் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
அந்த கர்வை போட்டால் சரி வரும். ம்.
அது நம்ம 1/2 இன்ச்சுங்கிறது வந்து இந்த பிரின்சஸ் கட்டிங்லாம் வந்து 1 இன்ச் வரைக்கும் கொண்டு வரலாம்.
ஓ.
ஏன்னா அந்த போட் நெக் பிரின்சஸ் கட்டிங் சுத்தமாக லூஸே இல்லாமல் நல்லா ஃபிட்டாக இருக்கும்.
ம்.
அப்போது இதுலேருந்து என்ன வைக்கணும்னா 1.25 1.25 வைக்கும்போது அந்த இருக்கா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்குள்ள வித்தியாசம் இருக்கா, அந்த 1/2 இன்ச்சு குடஞ்சி எடுக்கிறது.
ஓகே. ஆமாம்.
அப்போ அதில் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இருக்குது. இப்போது அதை அப்படியே நம்ம இதில் மார்க் பண்ணுறோம். இருக்கு இல்லையா, அவ்வளோதான்.
ஓகே. ஆ.
இவ்வளோதான். நம்ம எப்படி குடஞ்சி எடுக்கிறோங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம்.
ஆஹா. ஓகே. அப்போ இங்கே வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு.
ரைட்டா? 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து அந்த உள்ளே குடஞ்சி எடுத்துட்டோம்னா ஓகே.
ம். ஓகே ஓகே, இப்போ புரியுது.
இப்போ வந்து கிராஸோட உயரம் உங்களுக்கு 14 வச்சோம் இல்லையா,
ம்.
கிராஸ் வந்து இங்கே 4 இன்ச்சு நம்ம வைப்போம். இப்போ 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வரதுனால 3 இன்ச்சு வைக்கிறோம்.
ம். தனி 3 இன்ச்சு. ம்.
இது சென்டர் பாயிண்ட். ரைட்டா?
ஆஹா. ம்.
இது வழக்கம் போல் இந்த 2 இன்ச்சு வைப்போம்ல, 2, இங்கே 2.5.
ஆமாம். 2.5.
எதனாலன்னா அந்த கிராஸ் வந்து சைடில் விலகாமல் இருக்கிறதுக்காக. அது ஒரு ட்ரிக்ஸ்.
ஓகே.
இந்த we shape இதில் நான் கொண்டுட்டு வரேன். இதிலிருந்து 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வரோம்.
ம்.
வெளியில் கொண்டு வரோம்.
இது.
கொண்டு வந்துட்டு இந்த நெக்கையும் இதையும் கனெக்ட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இப்போ இதை வெட்டுறேன்.
ம்.
கஷ்டம் இல்லாத ஈஸியாக சொல்லியிருக்கேன்.
ஆமாம், ரொம்ப சுலபமாக இருக்குது.
இதில் வந்து நான் Front நெக்கை வெட்டலை, ஏன்னா இதை நம்ம அடித்து பெரட்டணும், அதனால் நான் வெட்டலை.
ம்.
எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் வெட்டிக்கலாம், நம்ம அடித்து பெரட்ட போகிறனால வெட்டலை. இதில் உள்ள அழகாக குடஞ்சி எடுத்துட்டோம் இல்லையா?
யா,
அந்த ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை போட்டுட்டு அதுலேருந்து 1.25 இன்ச்சு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு அது ஈஸியாக வந்துடும், ரொம்ப ஈஸியாக வந்துடும், கஷ்டமே கிடையாது.
அதுலேருந்து ஒன்றே அந்த கர்வ் கிடச்சிருது. ஓகே, இது முன்னுக்கு. ஓகே.
இவ்வளோ தான்.
ம். சரி.
இந்த இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே அடக்கி அந்த பாக்ஸ் போட்டு அந்த எல் ஷேப்பில் பாக்ஸ் போட்டுட்டு அந்த 1.25 இன்ச்சு நம்ம பேக்கில் வச்சு மார்க் பண்ணுறோம் இல்லையா, அதை ஃப்ரண்ட்லேயே வச்சு பண்ணிட்டோம்னா நம்ம எவ்வளோ எடுக்கிறோங்கிறது ஒரே அளவு கரெக்டாக காமிச்சிடும். இதே இது போட் நெக்கு இல்லை க்ளோஸ் நெக்கு தைக்கும்போது 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு குறைச்சோம்னா இந்த இடம் அழகாக ஃப்ளாட்டாக நல்லா உட்காரும், கொஞ்சம் கூட சுருக்கு வராது.
யா, லேட்டாக வந்துடும். ஓகே.
இது ஒரு ட்ரிக்ஸு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இப்போ கிளாஸில் அவங்க சிஸ்டருக்கு நான் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஆசை. ஏன்னா அவங்க படித்ததை நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு கேட்டாங்க.
யா,
கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சிஸ்டர்?
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Because அந்த அதை நானும் பார்த்துருக்கேன்.
ம்
என்னோடய சில சாரி ப்ளவுஸில் கூட அங்கே சுருக்கெல்லாம் விழுவும்.
ம் ம்
ஸோ இப்போ நீங்கள் அந்த டீப்பாக அதை எப்படி வெட்டணும்னு இந்த எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் போட்டது.
ஆமாம் ஆமாம்
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டிப்ஸு எங்களுக்குலாம்.
ஆமாம், அந்த ட்ரிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
யா. ம்.
ரெண்டாவது இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் எவ்வளோ லோன் நெக் வச்சாலும் அந்த இடம் அழகாக உட்காரும். ரெண்டாவது ஷோல்டர் இறங்காது, அந்த அழுத்தமாக இருக்காது, ஃபிட்டாக இருக்காது.
இறங்காது. ஆஹா.
வெளியில் பார்க்குறதுங்களா ஃபிட்டிங் நல்லாயிருக்கும், நமக்கு இறுக்கமாக இருக்காது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே, பார்க்க. ஆஹா. பட் நமக்கு இருக்காது. எஸ்.
அது மாதிரி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. எல்லாரோட ப்ளவுஸும் மெயின் ஸ்பெஷலே அதுதான். நம்ம போட்டது வந்து ஒரு மாதிரி எப்படா கலட்டி வைப்போம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரீயாக இருக்கணும்.
யா, ரொம்ப
அப்போ தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம், அதனால தான் இன்றைக்கி நான் அதை போட்டுட்டு, அதனால தான் இன்றைக்கு நான் இதை போட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன்.
ஆமாம் தானே, உங்ககிட்ட தான் கேட்கணும்.
அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
இவங்க ரொம்ப ஒரு மோட்டிவேஷன். நான் ரெண்டாவது ரீசன் நான் ஏன் இவங்கக்கிட்ட நான் தேர்ந்தெடுத்தேன்னா, அவங்க ஒவ்வொரு வாட்டி பேசும்போதும் லேடிஸ், எஸ்பெஷலி லேடிஸ், அவங்க வந்து ஏன் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படணும், சொந்த தொழில் ஒன்று கற்றுக்கோங்க, நீங்கள் ஏன் யாரை நம்பி வாழ வேண்டாம், நீங்களே வந்து ஒரு முதலாளியாக இருந்து நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் அது எவ்வளோ ஒரு உண்மை. இது இப்போ நானே வந்து இன்ஃபேக்ட் நானும் அதே ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கிறேன். அப்போ நான் எப்படி வந்து மலேசியாலேருந்து வந்து கற்றுருக்குறேன், இங்கே நீங்கள் அவ்வளோ பேர் இருக்கிறீங்க, வாங்க வந்து அந்த ஃபுல் காஸ்ட் முடிச்சிருங்க. இப்போ எனக்கு வந்து டேட் இல்லாததுனால நான் போகிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாம் கற்றுக்கிட்டு நாளைக்கு இவர் மாதிரி நீங்களும் ஒரு சொந்த தொழில் வச்சு அது அவருக்கும் பெருமை, உங்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய ஜாக்பாட் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா நீங்கள் யாருமே எதிர்பார்க்க வேண்டாம். எஸ்பெஷலி நான் லேடிஸ்க்கு தான் சொல்கிறேன். நாங்களாவது வந்து கொஞ்சம் மற்ற இடத்துக்கு வேலைக்கெல்லாம் போவோம். இங்கே உள்ளவங்களாம் வந்து ரொம்ப ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கிறீங்க. உங்களுக்கு பெஸ்ட் தொழில் வந்து சாரி ப்ளவுஸு, சுடிதார் இது தைக்கிறது தான் ஒரு லேடிக்கு வந்து பெஸ்ட் பிஸ்னஸ்னு நான் சொல்லுவேன்.
வந்து எல்லாம் வந்து கற்றுக்கோங்க. இவர் கற்றுக்கிறத சேர்ந்து மோட்டிவேட் பண்ணி விட்ருவார்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமா. என்னோட மெயின் தாட்டே அதுதான். அதாவது அந்த இலக்கு 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட இலக்கு. அதே மாதிரி யாரையும் மன சோர்வு அடைய விடக்கூடாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்சதை ஹெல்ப் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச தொழிலை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சப்போஸ் எனக்கு தெரிலனா கூட நான் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
அவங்களுக்கு ரொம்ப ஒரு
ஏன்னா எந்த அளவுக்கு சொந்தமாக நீங்கள் ஒரு கடை வச்சு முன்னுக்கு வரீங்களோ அந்த அளவுக்கு எனக்கும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த தொழிலை வந்து கற்றுக்கிறதுக்கே நிறைய பேர் சிரமப்படுறாங்க. ஏன்னா ஒரு tailoring class போய் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா?
நிறைய
அப்போ அந்த சேனலை பார்த்து அவங்க ஈஸியாக படிக்க முடியும்.
கற்றுக்குறாங்க.
நம்ம நேரடியாக வந்து படிக்கலைன்னா கூட அந்த சேனலை பார்த்தே அவங்க கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான தெளிவான விளக்கத்தை தான் நான் உங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சேனல் அப்படியே எல்லாரும் பார்த்து ஃபாலோ பண்ணி <laughs> மற்றவங்களுக்கும் சேர்ந்து சொல்லுங்கள், இது மாதிரி ஃபாலோ பண்ணி தைக்க பழகிக்கோங்க.
அவருக்கு ஒரு பிக் ஆஃப் அப்ளாஸ் அவருக்கு நான் கொடுத்தே ஆகணும்.
தன்னோட சுய தேவைகளுக்காக அது உதவும். கண்டிப்பான முறையில் இதில் நஷ்டங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சிஸ்டர்.
ட்ரூ. யா
கண்டிப்பாக நஷ்டங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உடல் உழைப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு அள்ளலாம், சம்பாதிக்கலாம் இல்லையா? அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அந்த அளவுக்கு மன தைரியம் கிடைக்கும். மற்றவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
யா
எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஃபைனான்சியலாக வந்து மற்றவங்களை சார்ந்து இருக்கும்போது அது மனசில் நிறைய சோர்வடையும்.
ஃபைனான்ஷியலி மனசு கஷ்டமாக இருக்கும், சோர்வடைஞ்சிருவீங்க.
அதாவது அவங்கள நம்பித்தான் நம்ம இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் ஒரு தாக்கத்தை கொடுத்துரும். அந்த மாதிரி தாக்கம் யாருக்குமே வர வேண்டாம் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான். உங்களோட சொந்த காலில் நிற்கிறதுக்கு இந்த தையல் தொழிலை விட்டால் மற்ற எல்லா தொழிலும் ரெண்டாவது பட்சமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் அடித்து சொல்வேன்.
எக்ஸாக்ட்லி, அது உண்மைதான்.
உண்மைதானே?
ஒரு லேடிக்கு வந்து I feel tailoring is the best.
ஆமாம், அது ஒரு கலை.
அது ஒரு கலை. அதுவும் இவர் ஒரு பெரிய கலைஞர். அவருக்கு
<laughs>
the if fashion is an art, the tailor is an artist. அது இவருக்கு எக்ஸாக்டாக பொருந்தும்.
ரொம்ப thanks. ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இந்த வகுப்பு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவங்க வந்து கிளாஸ் சொல்லி கொடுத்தது, நான் வந்து டெய்லரிங் சொல்லி கொடுத்தது இல்லாமல் அவங்ககிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நான் வேறு கற்றுக்கிட்டேன். அதையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா யார் யார்கிட்ட தான் நல்ல விஷயங்கள் இருக்கோ அதை நான் எடுத்துக்கிடுவேன். அது என்னோட பழக்கம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டா கூட அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட லைஃப்பில் அது பெரிய வழிகாட்டலாக இருக்கும். அதனால் சிஸ்டர்கிட்ட வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அவங்களோட கேரக்டர் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த மாதிரி மனசு உள்ளவங்களெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிஸ்டர், உங்களோட சார்பாக அவங்களுக்கு கற்றுக்கிட்டதில் உண்மையிலே எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி ராணி, உனக்கும் ரொம்ப நன்றி.
<laughs> பாய்.
Thanks. Bye.